சொல்லரிய நால் வேதம் அங்கம் மாறும். சுருதி முடி பேசி வரும் வேதாந்தங்கள் வல்ல சித்தர்களும் பாரவான்கள் எல்லாமும் வார்த்தைக்கே சரி சொல்லி ஒத்து கொள்ளோ நல்லதிரு யோக்கியர்கள் புகழும் தெய்வ நாயகமே சாலை மணி விளக்கே போற்றி. அல்லலரும் பிறவி பிணி மருந்தே போற்றி. ஆண்டவாமை பயனை அளந்த தேவே. இந்த மதுரை கிளைச்சபைக்கு வருகை தந்துள்ள அனந்தாதி தேவர்களுக்கும் மெய்யீச்சை ஆர்வமுடைய அனைவர்களுக்கும் முதற்கண் நமஸ்காரம். இப்ப நான் நிறைய நேரம் பேசுறது இல்லை, ஏன்னா கொடுத்துருக்கிற காமன் நேரம் தான், அதுக்குள்ள முடிக்க முடியாதுல. ஐயப்பனை பாக்குறாரு எங்க இழுத்துருவாரு வந்து. இப்ப நான் ஒரு சின்ன ஒரு இதே உதாரணம் சொல்றேன். எப்படின்னு கேட்டீங்கன்னா, காலையில 4 மணிக்கு எந்திரிக்கணும்னு சொல்லி நம்ம தெய்வம் அவர்கள் வந்து பஞ்ச நிகழ்ச்சிக்கு வந்திருக்குன்னு சொல்லி வச்சிருக்கிறாங்க. இது ஏன் இந்த 4 மணிக்கு எந்திரிக்க சொன்னாங்க? ஏன் 3 மணிக்கு எந்திரிக்க கூடாதா? 5 மணிக்கு எந்திரிக்க கூடாதா? ராத்திரி பூரா தச்சுட்டு அலுப்புல படுத்திருப்போம், எப்படி எந்திரிக்கிறது? அதனால ஏன் இந்த 4 மணிக்கு எந்திரிக்கணும்னு சொன்னாங்க அப்படின்னா, அதை பத்தி தான் நான் பேசுறேன். காலையில 4 மணிக்கு எந்திரிச்சு 6 மணி வரைக்கும் படுக்கக்கூடாதுன்னு இருக்காங்க. இன்னைக்கு நம்ம சாலையில உள்ள நடைமுறை, இப்ப நான் போய் சாலையில போய் 20-25 நாள் இருந்தேன். ஏன்னா 3:45 4 மணிக்கெல்லாம் எந்திரிச்சு பஞ்ச நிகழ்ச்சிக்கு அட்டன் பண்ணிடுறேன். அது எதுக்காக அந்த இதை வைக்கப்பட்டதுன்னு சொல்லி ஒரு பிரீமியத்தை கேட்டேன். என்னன்னு சொல்றாங்க அப்படின்னா, காலையில வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா, அதிகாலை வந்து ஒரு 3 நிமிஷம் மட்டும் சொர்க்கலோகத்து காத்து வந்து நமக்கு அடிக்குமா. அது எந்த டயத்துக்கு அடிக்குதுன்னு யாருக்குமே தெரியாது. ஏன்னு கேட்டீங்கன்னா, இப்ப நம்ம பூரா விவரமா இருக்கோம். இந்த டயத்துக்கு தான் அடிக்கும்னா அது வரைக்கும் நம்ம தூங்குவோம். என்னத்துக்குடா போய் 3:45 4 மணிக்கெல்லாம் எந்திரிச்சுக்கிட்டு இருக்கணும்? அவங்க 5:15 மணிக்கு சொர்க்கலோகம் காத்து அடிக்குதுன்னா அப்ப நம்ம 5 மணிக்கு எந்திரிச்சு கூட நின்றுக்கிறோமே அப்படின்னு பார்ப்பாங்க. அப்படி இல்லை. ஏன் அதை சொன்னாங்கன்னா, அதனாலதான் எப்படின்னு கேட்டீங்கன்னா, பஞ்சனை இழுச்சி முதல்ல வந்து பாடுறாங்க. 4:30 மணிக்கு துந்துமி அடிச்சு எப்படின்னு கேட்டீங்கன்னா பஞ்சனை இழுச்சி முடிச்சிடுறாங்க. முடிச்சு விட்ட உடனே 5:15 வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரு 1/4 மணி நேரம் ரெஸ்ட் கொடுக்குறாங்க. அப்புறம் அதுக்கடுத்து மான்மியம் படிக்கிறாங்க. 6 மணியோட முடியுது. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த காலை நிகழ்ச்சியை வந்து ஏன் வெள்ளனை எந்திரிக்கணும்னு சொல்றதுக்கு ஆண்டவங்க வந்து மான்மியத்துல வந்து இது எமபடு ரெண்டு வீடு கூட இதை கூட கொடுத்துருக்காங்க. கிழக்கு விளக்கும் முதற்குறியிலிருந்து சூரிய உதயத்திற்கு இடையில் சொர்ணலோக காற்று இந்த உலகத்தின் மேல் இறங்குகிறது. அது சுமார் 3 நிமிட நேரம்தான் இறங்கும். இது இன்ன நேரத்தில் தான் இறங்கும் என்பது இல்லை. அந்த குறிப்பிட்ட காலத்தில் முதல் நேரத்திலாவது மதிய நேரத்திலாவது பிந்திய நேரத்திலாவது இறங்கும். அப்படி அக்காற்று இறங்கும் அந்த நேரத்தில் விழித்து கொண்டு இருக்கணும். அந்த காத்து வர்ற நேரத்துல விழிச்சுக்கிட்டு இருக்கணும். அதாவது எப்படின்னா, நம்மளால சில பேர் எப்படின்னா, நான் 4 மணிக்கெல்லாம் எந்திரிச்சிட்டேம்பாங்க. என்னன்னா எந்திரிக்க மாட்டாங்க. அந்த படுத்த படுக்கையிலேயே படுத்துக்கிட்டு இருப்பாங்க. நான் 4 மணிக்கெல்லாம் எந்திரிச்சேன், அது இல்லை. அது அவங்க 4 மணிக்கு எந்திரிச்சதுக்கு உண்டானதே கிடையாது. எந்திரிச்சிடணும். எந்திரிச்சு கை கால் மூஞ்சி எல்லாம் கழுவி பல்லெல்லாம் விளக்கிட்டு நிக்கணும். இல்லைன்னா தெய்வ பாட்டு பாடணும். இல்லைன்னா யாராவது பாடுற கேசட்டையாவது கேட்டுக்கிட்டாவது இருக்கணும். படுத்துக்கிட்டு இருந்து என்ன சொல்லுவாங்க தெரியுமா? நான் 4 மணிக்கெல்லாம் எந்திரிச்சேங்க. 4 மணிக்கு எப்படியா எந்திரிச்சேன்னா, நான் படுத்துக்கிட்டே கேட்டுக்கிட்டு இருந்தேன்ல. அது வந்து ஆட்டைக்கே வராது. எந்திரிக்கணும். எல்லாருமே எப்படின்னு கேட்டீங்கன்னா 4 மணிக்கு எந்திரிக்கணும், 4:30க்கெல்லாம் அங்கே அட்டன் ஆகணும்னு சொல்லி தெய்வ உத்தரவு. அப்படித்தான் நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அக்காற்று இறங்கும் நேரத்தில் விழித்து கொண்டாவது இருந்தால் அந்த காற்று உன்மேல் பாயும். இப்படியாக இந்த காற்று உன்மேல் படிய படிய சேர சேர உன் அறிவு துலங்குகிறது. இந்த காத்து வந்து நம்ம மேல படுறது, அந்த சொர்க்கலோகத்து காத்து வந்து படுறதை என்ன அவங்க தெய்வம் சொல்றாங்கன்னா, இது சேர சேர உன்னுடைய அறிவு வளரும், உன்னுடைய தேகமும் வளரும். அந்த ஞான அறிவு வளர்றதா இருந்தா அந்த சொர்க்கலோகத்து காத்து நம்ம மேல படணும். ஆனா அது படுறதுக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா, அவங்க 3 டைம் சொல்லி வச்சிருக்காங்க. முன்னாடியே வரும், மதிய நேரத்திலையும் வரும், கடைசி நேரத்திலையும் வரும், தெரியாது. அதனால நம்ம எப்பவும் எந்திரிச்சிடணும். அதைத்தான் அவங்க சொல்றாங்க. சேர சேர உன் அறிவு துலங்குகிறது, உன்னிடத்தில் ஞான வேட்கை அதிகமாகிறது. ஞான வேட்கை ஒரு மனிதனுக்கு இருக்கணும். வேலை பார்த்தோம், அழிபொருள்களை தேடுறதுக்கு நம்ம நிறைய பேர் இருக்கோம், இல்லைன்னு சொல்லல. வேலை பார்த்தோம், வந்தோம், சம்பாரிச்சோம், அதை பார்க்கணும் இதை பார்க்கணுங்கிற எண்ணம் தான் ஆளுகளுக்கு வருது. ஞான வேட்கை வரணும் முதல்ல. இந்த ஞான வேட்கை வந்துச்சுன்னா நம்ம கூப்பிடணுங்கிற அவசியம் இல்லை, அவங்களே எந்திரிச்சிருவாங்க. 4 மணிக்கே எந்திரிச்சிருவாங்க. அவங்க எல்லாம் எந்திரிச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னாக்க பஞ்ச நிகழ்ச்சிக்கு வருவாங்க, எல்லாம் செஞ்சிருவாங்க. அந்த ஞான வேட்கை அதிகமாகிறது. ஆகையால் தான் காலை 4:30 மணிக்கு எந்திரித்து கைகால்களை சுத்தி செய்து கொண்டு படித்து பாடிக்கொண்டு இருக்க வேண்டும் என்று நமது தெய்வம் எடுத்து வைத்தார்கள். வயிற்றுக்கு உணவு அருந்த வாய் இருக்கிறது. இப்ப நம்ம இப்ப சாப்பிட்டோம், நான் டீன்னு நினைச்சு போனேன், பூபதி என்ன பண்ணிட்டாரு, அந்த ஒரு தயிர் வடையை போட்டு கொடுத்துட்டாரு. எப்படின்னு கேட்டீங்கன்னா, வயிற்றுக்கு உணவு அருந்த வாய் இருக்கிறது, வயிற்றில் உண்டான எரிச்சலை போக்க வேண்டி உட்கொள்ளும் மருந்தை வாங்கி கொள்ளும் அதே வாய்தான் இருக்கிறது. வயிற்றுல உள்ள எரிச்சலை போக்குறதா இருந்துச்சுன்னா ஒரு மருந்து தர்றாங்கன்னா சாப்பிட்ற வாயில தான் அதையும் சாப்பிடணும். அதுக்குன்னு எக்ஸ்ட்ரா ஒரு வாய் இல்லை நமக்கு, ஏன்னா இருக்கிறதே ஒரு வாய் தான், அதுலதான் சாப்பிடணும். அதே போல் மனிதனுக்கு நல்ல உணவோ அல்லது கெட்ட உணவோ தர கண்ணும் காதும் இருக்கிறது. இவைகளின் வழியாக தாறுமாறாக தின்று மனமாகிய வயிறு கோளாறு ஆகிறது. இப்ப தாறுமாறா தின்னுன்னு சொல்லி ஒரு டிராபிக் கொடுத்துருக்காங்க. என்னன்னு கேட்டீங்கன்னா, எத்தனையோ நிகழ்ச்சிக்கு நம்ம போயிருப்போம். சிலருக்கு பிடிச்சமான உணவு நிறைய இருக்கும். ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு விதமான உணவுகள் பிடிக்கும். அப்ப வந்து அவங்களுக்கு பிடிச்ச உணவு வந்து இஷ்டத்துக்கு மேய்ஞ்சிருவாங்க. ஏன்னா அவங்களுடைய இது வந்து கண்ட்ரோல் படுத்த முடியாது. இப்ப நான் இஸ்லாம் குலத்துல பிறந்தாலும் எங்க ஆளுல பூரா பிரியாணி போடுறதுல அண்ணாதி பண்ணைங்க. அது அதுக்கு போன உடனே பூரா விட்டு ஓட்டி கடைசியில் நின்றுட்டா வெளியில வந்த உடனே பெட்டி கடையை தேடுவாங்க. செவனை பொருந்தா வாங்கி குடிக்கணும். ஏயா அப்படின்னா நல்லா இருந்துச்சு, டேஸ்டா திண்டாச்சு அப்படின்னு. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இது மனிதனுடைய ஆசை. உணவுக்கு மட்டும் எப்படின்னு கேட்டீங்கன்னா எல்லா மனிதர்களுக்கும், நான் உள்பட, அதுக்காக நான் ஒன்றும் விதிவிலக்கு இல்லை, எல்லா மனிதனுக்குமே அவங்களுக்கு பிடிச்ச உணவு இருந்துச்சுன்னா கூட ரெண்டு திங்கணும்னு. இப்ப இந்த இது உணவுலேயே சில பேருக்கு பிடிச்சிச்சா கூட ஒண்ணு வாங்கியிருப்பீங்க. நான் யாரையும் குறிப்பிட்டு சொல்ல, ஒரு பேச்சுக்கு சொல்றேன். ஏன்னா அவ்வளவுதான் எங்க முடிஞ்சிச்சுங்க. மனதில் அழுக்கடைந்து ஒரு எரிச்சல் உண்டாகிறது. அதோடு அதற்கு கிடைக்கிற உணவோ அந்த எரிச்சலை அதிகப்படுத்துவதாக இருக்கிறது. வைத்தியர்கள் கிடைக்கிறார்கள். அவர்கள் அந்த மனதை தாறுமாறாக சிகிச்சை செய்து கொலை பண்றாங்க. ஏன்னா இவனுக்கு வந்து ஒரு நோக்கம் இருக்குன்னா அவரு ஒரு நோக்காடு கொடுப்பாரு. பிரபுராஜாலாம் கோச்சிக்க வேணாம், அவருக்கு ஒரு வைத்தியர் தான். ஏன்னா அந்த மாதிரி கொடுக்க போகும்போது சில பேருக்கு அது வேற மாதிரி ஆயிடும். கொலை பண்ணுகிறார்கள். அந்த எரிச்சலை போக்கி காலாகாலத்திற்கும் நல்ல உணவு தந்து மந்தம் உண்டாகாமல் மனதை போஷித்து ஒழுங்காக வளர்ந்து அதை பிரம்மமாக ஆக்கவே நம் வைத்தியசாலை இருக்கிறது. சாதாரண குரங்கு உருவமுடைய ஒரு மரத்திலே தாவும். இப்ப குரங்கு இருக்குன்னா சாலையில இப்ப நான் போய் பார்த்ததுல என்னன்னு கேட்டீங்கன்னா, குரங்கு மயிலுதே ஒரு இது கொடுத்தாங்க, அமுது கொடுத்தாங்க, வாங்கி அங்கனுக்குள்ள வச்சுட்டு சின்ன போய் பாட்டு வரணும்னு உடனே வந்ததுக்கு தூக்கி போயிருச்சு. ஏன்னு கேட்டீங்கன்னா அந்த குரங்கு பண்ற அநியாயம் பெரிய அநியாயம். எதுக்கு தூக்கிட்டு போச்சுன்னா அதுக்கு பசிக்குது, அதனால தூக்கிட்டு போச்சு. குரங்குங்க, உண்மையான குரங்கு, மனக்குரங்கு சொல்லல.
ஆனால் மனக்குரங்கு தூளம் இல்லாத பிசாசாகையால், அதாவது இந்த நிஜமான குரங்கை பார்க்கிறோம், அதை தூக்கிட்டு போய் இது கொள்றது. ஆனா எல்லா மனிதர்களுக்கும் என்னன்னு கேட்டீங்கன்னா மனக்குரங்குன்னு ஒண்ணு இருக்கும். அந்த மனக்குரங்கை நம்மளால கட்டுப்படுத்தவே முடியாது. என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம ஒண்ணு நினைச்சோம்னா சரி அதை செஞ்சா நல்லா இருக்குமே, இதை செஞ்சா நல்லா இருக்குமே, எல்லாருக்குமே அதிகமான ஒரு ஆசைதே போகும். அந்த அதனால மனதை கட்டுப்படுத்துங்கன்னு சொல்லியிருக்காங்க. அப்படி பாய்ந்து விட்டால் அங்கு உதவி ஒத்தாசை தடுப்பு கிடையாது. ஆகவே அந்த மனக்குரங்கை நடத்துவதில் மிகுந்த ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். இந்த முயற்சியைத்தான் என்ன சொல்லியிருக்காங்க, முயற்சி திருவினையாக்கும். முயற்சி திருவினையாக்கும்னு சொல்லி நிறைய ஆட்டோ கோயில்கள் இதுகள்லாம் எழுதியிருக்காங்க. ஏன்னா மனக்குரங்கு வந்து ரொம்ப அளவாஞ்சு போய்கிட்டே இருக்கும். அதை கட்டுப்படுத்தணுங்கிறதுக்காகத்தான் எப்படின்னு கேட்டீங்கன்னா நமக்கு வந்து எப்படின்னா முயற்சி திருவினையாக்கம்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்புறம் அதோட ஒரு சின்ன கதை சொல்லாம டயம் இருக்கா? 5 நிமிஷம் இருக்கா? ரைட். மகாபலி அரசர்னு ஒரு அரசர் இருந்திருக்கார். அவர் ஈடு இணையற்ற சொல்ல இயலாத வகையில் மகத்தான அளவில் தான தர்மங்களை செய்து வந்தார். அவரது விருந்தோம்பல் பண்பை உலகம் முழுவதும் உள்ள மக்கள் வியந்து பாராட்டினார்கள். ஸ்ரீ கிருஷ்ணர் தர்மபுத்திரரை பாதாள உலகத்திற்கு அழைத்து வந்தார். இருவரும் மகாபலி அரசர் அரசாண்டு வந்த தலைநகரில் உள்ள பல தெருக்கள் வழியாக வந்துகிட்டு இருக்காங்க. ஆனா ஸ்ரீ கிருஷ்ணர் ஏன் இந்த மகாபலி அரசரை கூட்டிட்டு வராங்கன்னா, இவர் பல தான தர்மம் பண்ணி இவருக்கே ஒரு மனசுல வந்து ஒரு கர்வம் வந்துருச்சு. சில பேர் வந்து தான தர்மம் பண்ணுவாங்க, நான் இவ்வளவு பண்ணியிருக்கிறேன் அவ்வளவு பண்ணியிருக்கிறேன். அதாவது இஸ்லாத்துல வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, ஒருத்தவங்களுக்கு செஞ்சா அதை வந்து சொல்லி காமிக்க கூடாதும்பாங்க. அது இஸ்லாத்தினுடைய சட்டம். அப்ப சில பேர் சொல்லுவாங்க, நான் அந்த ஒரு செருக்கில் இருந்திருக்காரு, செருக்கில் இருந்த உடனே பார்த்த உடனே யாரு கிருஷ்ணர் பார்த்திருக்காரு, இவன் இப்படியே போனோம்னா இவன் ரொம்ப ஊரை பூரா காலி விட்டுட்டான்னு சொல்லி பாப்பா இங்க ஒரு இடத்துக்கு போகணும்னு சொல்லி கூட்டிட்டு போயிருக்காரு. பாதாள உலகத்திற்கு அழைத்து வந்தார். இருவரும் மகாபலி அரசர் அரசாண்டு வந்த தலைநகரில் உள்ள பல தெருக்களின் வழியாக சென்று கொண்டிருந்தார்கள். அப்போது தர்மபுத்திரருக்கு தாகம் ஏற்பட்டுச்சு. நடந்ததே போனாங்க. இப்ப மாதிரி வண்டி வாகனத்துல போகல, நடந்து போறாங்க. போகும்போது எப்படின்னா அவங்களுக்கு தாகம் எடுத்துருச்சு. தாகம் எடுத்த உடனே எதிரே இருக்கக்கூடிய ஒரு வீட்டு கதவை தட்டுறாங்க. குடிப்பதற்கு தண்ணி வேணும்னு கேட்கிறாங்க. தண்ணின்னு சொல்லி கேட்ட உடனே அந்த அம்மா என்ன பண்ணுது, தங்க கிண்ணத்துல வந்து நிறைய வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா தண்ணியை மோந்து கொடுத்தது. இவர் இந்த மகாபலி அரசர் வந்து குடிச்சுக்கிட்டு கிண்ணத்தை பார்த்திருக்காரு. கிண்ணம் ஒரு சைஸா இருந்த உடனே யாருக்கு இப்ப நம்மளே வந்து ஒரு இடத்துல ஒரு ஹோட்டலுக்கோ போறோம், கல்ல போறோம், குடிச்சு முடிச்சுட்டு பார்ப்போம்ல, அது மனிதனுடைய இயற்கை. அப்ப பார்த்தோம்னா தங்க கிண்ணமா இருந்திருக்கு. என்னம்மா தங்க கிண்ணமா இருக்கு, இதை கொண்டாந்து கொடுத்துருக்கிறீங்களே, இந்தாங்கம்மா போய் பத்திரமா கொண்டு வைங்க அப்படின்னு சொல்லியிருக்கு. அதுக்கு அந்த அம்மா என்ன சொல்லிச்சு, எங்க ஊர்ல ஒரு தடவை கொடுத்தோம்னா அதை நாங்க திரும்பி வாங்குற பழக்கமே கிடையாது. இவருக்கு அப்பவே தாது விழுந்து போச்சு. நம்ம ஒரு 500 பேருக்கு சாப்பாடு போட்டுக்கிட்டு இருக்கிறோம் தினம். இந்த இங்க வந்து பாத்தீங்கன்னாக்க இந்த ஊர்ல என்னன்னாக்க கொடுத்தது திரும்பி வாங்க மாட்டேங்கிறாங்க. இந்த ஊருக்கு நம்மளை விவரமாத்தான் இவர் கூட்டிட்டு வந்திருக்காரு நினைச்சுக்கிட்டே வர்றாரு. வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா பாதாள லோக அரசரை போய் சந்திக்கிறாங்க ரெண்டு பேரும். என்ன சந்திக்கிறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, இவர் வந்து மகாபலி அரசர் தினம் வந்து ஒரு 500 பேருக்கு சாப்பாடு போட்டு நல்லா வந்து கௌரவிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. இவர் ரொம்ப திறமசாலி, ரொம்ப தர்மவான்னு சொன்னோடனே அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, போதும் நிப்பாட்டு, அதை நான் காதுலயே கேட்க முடியாது. ஏன்னு கேட்டீங்கன்னா, ஒரு நாட்டுல 500 பேர் ஏழை இருந்தா தான் அவன் போய் சாப்பிடுவேன். ஏழையா ஆட்சி அமைக்கிறது அவருடைய தப்பு. 500 ஏழையை வச்சுட்டு இவர் சிறந்த ஆட்சின்னு எப்படி நீ சொல்லுவ? சொல்ல முடியாது. அதனால நீ அவரை உன் நாட்டுக்கே கூட்டிட்டு போகணும்னு சொல்லி இது பண்ணிட்டாராம். அப்ப வர போகும்போதே கிருஷ்ணன் இவர் பேசிட்டு இருந்தாரு. இப்ப எவரு இங்க நீங்க பாத்தீங்கன்னா வரும்போது குடிச்ச ஒரு தங்க கிண்ணத்தையே அவங்க வேணாங்கிறாங்க அப்படின்னா, இங்க அள்ளி அள்ளி கொடுக்கறதுக்கு, இங்க அள்ளி அள்ளி கொடுக்கறதுக்கு ஆள் இருக்காங்க, வாங்குறதுக்கு ஆள் இல்ல. அதே போல நம்ம மெய்வெளியில அருளை அள்ளி அள்ளி தர்றதுக்கு ஆள் இருக்கு, வாங்குறதுக்கு ஆள் கம்மியாத்தான் இருக்கு. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதைத்தான் சொல்ல வரேன். அங்கே தங்க குவியல் குமிஞ்சு இருக்குங்க. நீங்க தங்க குவியல்னா நீங்க பாட்டுக்கு நம்ம இந்த 72,000 ரூபாய்க்கு விற்கிற தங்கம் படிச்சிடாதீங்க, சாக்கடை போயிடாதீங்க. நான் சொல்றது வந்து ஆன்மீக குவியல். அங்க குமிஞ்சு கிடக்கு. அந்த வைரமலை, இந்த வைரமலை குமிஞ்சிருக்கு, அதை வாங்குறதுக்கு ஆள் இல்ல. ஏன்னா இந்த கதைக்கும் நம்ம மெய்வழி சபைக்கு எப்படின்னு கேட்டீங்கன்னா, அங்க அவ்வளவு ஆளுக வைரமலை இருந்தும் அந்த அளவுக்கு வாங்குறதுக்கு ஆளுக வரல. அதனால பிறவியர்கள் நான் சொல்றேன், எல்லா திருவிழாக்களுக்கும் கொடிகளுக்கு கூடிய மட்டுக்கு முடிஞ்ச அளவுக்கு உங்களால முடிஞ்ச அளவு வாங்க சொல்லி என்னுடைய முத்திப்பேரை முடித்துக் கொள்கிறேன். மீண்டும் தொடரும். நமஸ்காரம்.